அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நம் உயிரினும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு பிறந்த நாள் விழா மற்றும் சென்னை மாநகர மிலாது கமிட்டியின் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மிலாது விழா மாபெரும் ஊர்வலம் மற்றும் மாநாடு நாள் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று மாலை நான்கு மணி அளவில் அசர் தொழுகைக்கு பின்னர் மாபெரும் மிலாது ஊர்வலம் சென்னை ஒன்று மண்ணடி அங்கப்பா தெருவில் உள்ள மாமூர் மசூதி அருகிலிருந்து புறப்பட்டு இரவு ஆறு மணிக்கு மூக்க நல்லமுத்து தெருவில் உள்ள ஹோட்டல் சென்னை பேலஸ் அரங்கில் சென்றடையும். அங்கு மக்ரிப் தொழுகை இரவு ஆறு இருபத்தி ஆறு மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பின்னர் மீலாது மாநாடு துவங்கும். இச்சிறப்பு மிகு விழாவிற்கு சென்னை மாநகர மிலாது கமிட்டி பொதுச் செயலாளர் ஏ கே தாஜுதீன் அவர்கள் தலைமை தாங்குகிறார். ஊர்வலத்தை தமிழ்நாடு அரசு தலைமை ஹாஜி பொறுப்பு மௌலானா முகமது அக்பர் அலி ஷா அமீரி அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள். தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் வி எஸ் அன்வர் பாதுஷா உலவி அவர்கள், ஈத்கா மசூதி தலைமை இமாம் மௌலவி ஹாபில் எம் எஸ் அப்துல் ஹயூம் பாகவி அவர்கள், சென்னை மாவட்ட சமாத்துல் உலமா சபை தலைவர் மௌலவி எஸ் ஷாகுல் ஹமீது சிராஜி ஆகியோர் பேருரை சிறப்புரையாற்றுகிறார்கள். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் சென்னை மாநகர மிலாது கமிட்டி சட்ட ஆலோசகருமான ஏ கே டி முகமது கலிபதுல்லா அவர்கள், துணை பொதுச் செயலாளர் ஏ கே டி அப்துல் முர்த்தலா ஆகியோர் முன்னிலையில் நடக்கும் இந்த விழாவில் கொள்கை பரப்பு செயலாளர் சொல்லேர் உழவர் மௌலவி ஷாகுல் ஹமீது ரஹ்மானி அவர்கள் அறிமுக உரையும், பொருளாளர் அல்ஹாஜ் கே எம் நிஜாமுதீன் அவர்கள் வரவேற்புரையாற்றுகிறார்கள். செயலாளர் ஒய் நியாஸ் அகமது அவர்கள் நன்றி கூறுகிறார்கள். உறுப்பினர்கள் முப்தி மௌலவி அபுநாஷிர், ஹாபிஸ் ஏஜாஸ் அகமது, ஹாபிஸ் எம் எஃப் முகமது இக்பால் ஷாதுலி, ஏ ஷஹின்ஷா ஆகியோர் இறைவன் ஒருவனே அவரது தூதர் நபி ஷல் அவர்களே என்ற திருக்கலிமாவான லாஹிலாஹா இல்லல்லாஹு முகமது ரசூலுல்லாஹி என்ற திருக்கலிமா முழங்கி நபி புகழ் பாடி வருவர். குதிரைகளில் மீலாது கொடி ஏந்தி அணிவகுத்து தொண்டர்கள் வருவார்கள். இஸ்லாமிய தப்ஸ் குழுவினர் முஸ்ரத் ஆதம் பக்ரீத் சாஹிப் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வருவர். ஊர்வலத்தை பாஷித் பாய், தாஹா மதனி, மொய்தீன், எஸ் முகமது கலிமுல்லா, ஷாபர் அலி, எம் முகமது ரஃபி, பி முகமது ஹனீப், எம் ஷாகிர் உசேன், இக்பால் ஆகியோர் மிலாது ஊர்வலத்தை கட்டுக்கோப்பாக வழிநடத்தி செல்ல உள்ளனர். புனிதமிக்க இவ்விழாவில் அனைவரும் கலந்து கொள்ள சென்னை மாநகர மிலாது கமிட்டி சார்பில் பொதுச் செயலாளர் ஏ கே தாஜுதீன் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார். செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.
ரபியுல் அவ்வல் மாதத்திலே ஓர் அற்புத குழந்தை பிறந்தது பிறந்தது. ரகுமான் என்னும் ரட்சகனின் மன ரகசியப்படி இது நடந்தது. அது அப்துல்லாவின் பாலகர் நம் அருமை நபிகள் நாயகர். அப்துல்லாவின் பாலகர் நம் அருமை நபிகள் நாயகரே.
இரசூல் நபியால் உலகம் உயர் உற இறைவன் தந்தான் சம்மதம், இறைவன் தந்தான் சம்மதம். இரசூல் நபியால் உலகம் உயர் உற இறைவன் தந்தான் சம்மதம், இறைவன் தந்தான் சம்மதம். இறையின பேதம் நீக்கிய நபி முன் நீங்களும் நானும் சங்கமம். இறையின பேதம் நீக்கிய நபி முன் நீங்களும் நானும் சங்கமம். அப்துல்லாவின் பால.